Hello friends, welcome back to Samayal fourteen channel. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வாங்க, கிறிஸ்பியான ஒரு ஓமப்பொடி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஓமம் எடுத்துக்கோங்க. அதை நல்லா மிக்சியில் ஃபைனாக கிரைண்ட் அரைச்சி வச்சுக்கோங்க. அது ஜலிச்சும் வச்சுக்கணுங்க. நீங்கள் பூண்டு வந்து ஒரு ஆறு ஏழு பல் போட்டுக்கோங்க. இதையும் மிக்சியில் போட்டு ஃபைனாக கிரைண்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அதை நல்லா ஃபில்டர் பண்ணி வச்சுக்கோங்க. எசன்ஸ் மட்டும் இருந்தால் போதும். கடல மாவு ரெண்டு கப்புங்க. அரிசி மாவு ஒரு கை போதுங்க. நம்ம ஓமம் அரைச்சி வச்சோம் இல்லைங்க, அதை போட்டுக்கோங்க. இதில் இந்த அளவு இருந்தால் போதுங்க.
தேவையான அளவு உப்பு, மிளகாத்தூள்.
உப்பு காரம்லாம் உங்களுக்கு தேவையான அளவு போட்டுக்கோங்க.
முதல்ல மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பூண்டு தண்ணி, அந்த தண்ணி பூண்டு போடும்போது தான் வாசனை இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். பூண்டு பிடிக்காதவங்க வேண்டான்னா விட்ருங்க. தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
இந்த டைம் ஸ்டவ் ஆன் பண்ணி பானால் வச்சுக்கோங்க. அதில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. முறுக்கு மனையில் குழி குழியாக இருக்கும் பாருங்கள், இந்த மாதிரி இருக்கிறதுல போடுங்க. இந்த
குழையில ரொம்பவும் போடாதீங்க, கொஞ்சம் குறைவாக போட்டுக்கோங்க.
நிறைய சப்ஸ்கிரைபர் இந்த முறுக்கு மனையை பற்றி கேட்டிங்க. இதுக்கு தனியாக நான் ஒரு வீடியோ போடுறேங்க. இது வந்து லிங்க் இல்லைங்க, நாங்கள் ஒரு லோக்கல் ஷாப்பில் தான் வாங்கினோம். எந்த பாத்திர கடையில் கேட்டாலும் இந்த மாதிரி கிடைக்குங்க. எவர் சில்வருங்க. பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக இருக்குன்னு. புளியறதுக்கு இது ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. இந்த மாதிரி மாடலில் வாங்கிக்கோங்க. அப்படியே டேர்ன் பண்ணி போட்டுக்கோங்க. இந்த மாதிரி கலர் வந்தோடனே ரெண்டு சைடும் நம்ம டேர்ன் பண்ணி ஆகணும். பாருங்கள், இந்த மாதிரி கலர் தாங்க இருக்கணும் ஓம பொடின்றது. இந்த மாவு போடும்போது தண்ணி தொட்டு மெதுவாக உருண்டை பிடிச்சி போடுங்க. இந்த மாதிரி பதத்தில் தாங்க போடணும் மாவு. அப்போ தாங்க ஈஸியாக இருக்குது. பாருங்கள், இரும்பு பானாலே வச்சுக்கோங்க. கலர் பாருங்கள் எப்படி வருதுன்னு. கருவேப்பிலையும் நீங்கள் போட்டுக்கோங்க. புதுசாக யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிருக்கோங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் உங்களால் பார்க்க முடியும். Like, share and subscribe. Bye.